பிதா புத்திரவத் உபயோதிருஷ்டத்வாத். Sankhya Darshanam த்தில் வர நாலாவது அத்தியாயத்தில் நாலாவது சூத்திரம் இது. இதுக்கு முன்னாடி ரெண்டு சூத்திரம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதாவது ரெண்டாவது சூத்திரம், மூன்றாவது சூத்திரம். ரெண்டாவது சூத்திரம் வந்து பிஷாச்சவத், அது வந்து என்னுடைய கார் டாக் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி ஆவருத்தீர் அசக்ருதோ உபதேசாத், திருப்பி திருப்பி வந்து உபதேசத்தை கேட்க வேண்டும். உபதேசம்னா என்னென்னா, தத்துவஜானி யார் வந்து மோட்சமடைந்த ஜீவாத்மாவோ மோட்சமடைந்த யோகி கிட்ட நம்ம உபதேசம், தத்துவ உபதேசம் கேட்டு, அது ஒரு தடவை கேட்டால் மனசில் பதியாது, ரெண்டு தடவை கேட்டால் பதியாது, 1000 தடவை கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உபதேசத்தை கேட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் கபில் முனிவர்கிட்ட கேட்குறாரு, உபதேசத்தை கேட்டால் மட்டும்தான் வந்து ஞானம் அடைய முடியுமா, விவேகம் அடைய முடியுமா அப்படிங்கிறதுக்கு கபில முனிவர் சொல்கிறாரு, அப்படி தேவையில்லை. பிதா புத்திரவத் உபயோ திருஷ்டத்வாத். பிதா புத்திரவத், பிதானா வந்து அப்பா, தன்னுடைய தந்தையின் மரணத்தை பார்த்து, அதே மாதிரி புத்திர தன்னுடைய பையனுடைய பொண்ணுடைய பிறப்பை பார்த்து, இந்த பிறப்பு இறப்பை பார்த்தும் வந்து சில பேருக்கு வந்து விவேக ஞானம் உற்பத்தி ஆக கூடும். எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாரு, எனக்கு வந்து பையன் பிறந்திருக்கா இல்லை பொண்ணு பிறந்திருக்கா, ஸோ அதே மாதிரி நானும் ஒரு நாள் வந்து இறக்க வேண்டும், நானும் ஒரு நாள் வந்து எங்கள் அப்பா இறந்த மாதிரி நானும் இறந்துருவேன், நான் வந்து இந்த ஜென்மத்தில் எங்கள் அம்மா அப்பாவுக்கு பையனாவோ பொண்ணாவோ பிறந்திருக்கேன், ஸோ என்னுடைய ஜனனம் நடந்தது, நானும் மரணித்து விடுவேன். ஸோ இப்படி ஜனனம் மரணத்தை வந்து ஆராயும் பொழுதும் கூட சில பேருக்கு வந்து விவேகம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. சாமான்யமாக நம்ம வந்து தினசரி பர்த் அண்ட் டெத்து பார்த்துட்டு இருக்கோம். மேக்ஸிமம் பர்த் பார்க்குறோம். ரிலேட்டிவ்ஸில் யாருக்காவது ஃபோன் வரும், இன்றைக்கி வந்து என் தங்கைக்கு குழந்தை பிறந்துருத்து, அக்கா குழந்தை பிறந்துருத்து, எனக்கு குழந்தை பிறந்துருத்து, அவங்க வீட்டில் அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சில பேர் சொல்லுவாங்க ரிலேட்டிவ்ல அவங்க அப்பா இறந்துட்டார், இவங்க அப்பா இறந்துட்டார் அப்படின்னு. பட் நம்ம சாமான்யமாக கேட்குற விஷயத்த வந்து நம்ம ஆராய மாட்டோம். பட்டு யாருக்கு வந்து சமஸ்காரம் பூர்வ ஜென்மத்தில் வந்து தவத்துடைய சமஸ்காரம் இருக்கோ அவங்களுக்கு வந்து இறப்பை பார்த்து ஓரளவுக்கு விவேகம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் எக்ஸாம்பிள் சொன்ன போனால், நான் வந்து இறப்பை வந்து நிறையா பார்த்துருக்கேன். நிறையா பார்த்துருக்கேன்னா ரிலேட்டிவ்ஸில் இல்லை, என்னுடைய நான் எங்கெல்லாம் வந்து இது என்னுடைய நேச்சர், இந்த சுடுகாடு பக்கம் போகும்பொழுது எனக்கு வந்து ஒரு அந்த சுடுகாடு மேலே ஒரு கவனம் வரும். பிணத்தை எரிக்கிறாங்க அப்படின்னா அது மேலே ஒரு கவனம் வரும். இங்கே பாருங்கள், நாளைக்கு வந்து நம்மளும் இந்த மாதிரி தான் எரியணும் அப்படின்னு நினச்சிப்பேன் மனசில். பட் எனக்கு விவேகம்லாம் வரல. பட் ஒரு விதமான ஒரு தேடுதல் வந்தது, நானும் இறந்துருவேன், நானும் பிறந்திருக்கேன், நானும் இறந்துருவேன், ஸோ உண்மை எது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தேடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்தது சின்ன வயசுலேயே.
ஸோ எனக்கு வந்து இப்போ எங்கள் மாமியார் சமீபத்தில் ஒரு வருஷம் முன்னாடி மறைந்து போனாங்க பாருங்களேன். அவங்களுடைய அந்திம் சமஸ்காரம் நான் தான் செஞ்சேன். வாத்தியார்லாம் கூப்பிடல, நானே செஞ்சேன். யஜுர்வேதத்துடைய மந்திரங்கள் சொல்லி ஆகுதி போட்டு அவங்களுடைய பிணத்தை நான் தான் எரித்தேன். ஸோ அந்த பிணம் எரியும் பொழுதும் எனக்குள்ள ஒரு சிந்தனை, இந்த மாதிரி நம்மளும் ஒரு நாள் எரியணும், நம்மளுடைய பெற்றெடுத்த தாய் தந்தை எரிவாங்க, நம்மளுடைய மாமனார் மாமியார், மேபி சம்டைம்ஸ் எனக்கு முன்னாடி என்னுடைய மனைவி இறந்து விட்டால் அவளுடைய இதுவும் நான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நான் பார்க்க வேண்டி இருக்கும். ஸோ இறப்பு என்பது மறுக்க முடியாத உண்மை. இறப்பு ஏற்படுவதற்கு முன்னால் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த யோசிக்கணும். ஸோ பிறப்பு இறப்பை தினசரி காலையில் எழுந்த உடனே இந்த சூத்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பிதா புத்திரவத் உபயோ திருஷ்டத்வாத். உபயோனா ரெண்டு பேருடைய, ஒருத்தருடைய இறப்பு நடக்கிறது, ஒருத்தருடைய பிறப்பு நடக்கிறது. திருஷ்டத்வாத்னா பார்க்கறது. நம்ம வந்து வெறும்ன கண்ணால் பார்க்கக்கூடாது, நம்ம ஞான கண்ணால் பார்க்கணும். அந்த ஞான கண்ணால் பார்க்கறதுக்கு தான் உபதேசம் தேவை. ஞான உபதேசம், தத்துவ உபதேசம் நமக்கு கேட்டு கேட்டு தான் ஞான கண் திறக்கும். ஸோ இறக்கும் பொழுது ஒருத்தர் இறந்துட்டாருன்னா உங்கள் வீட்டு பக்கத்து வீட்லேயோ இல்லாட்டி உங்கள் வீட்லேயோ இறப்பு நடக்கிறதுனா அதை ஒரு லேசுப்பட்ட ஒரு தருணமாக நினைக்காம அதுக்குள்ளே ஒரு சீரியஸாக யோசிங்க. அந்த டெட் பாடி கிட்டே போய் பாருங்கள். அந்த டெட் பாடி கண்ணு சிமிட்டுறதா இல்லாட்டி கை ஆட்டுறதா மூச்சு விடுறதான்னு பாருங்கள். எதுவுமே பண்ணாது, எதுவுமே ஆக்ஷன் இருக்காது. ஸோ எதன் காரணமாக அது கண் அசைச்சு இல்லை கை கால் அசைச்சு வாய் பேசி எதன் காரணமாக அது பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த யோசிங்க. அது ஆன்ம தத்துவம், ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாவை நாம் உணர வேண்டும். ஜீவாத்மாவை உணர்வது, ஜீவாத்மாவிற்குள் இருக்கும் பரமாத்மாவை உணர்வது தான் நம்மளுடைய வாழ்க்கையோட லட்சியம். ஸோ பிதா புத்திரவத் உபயோ திருஷ்டத்வாத். இது விவேகத்தை பற்றி கபில முனிவர் சொல்றாரு. இதுக்கு அடுத்த சூத்திரத்தில் சொல்றாரு, ஷேனவத் சுக்க துக்கி தியாக வியோகாபியாம். தியாக வியோகாபியாம். ஷேனவத், ஷேனனா வந்து கழுகு. ஷேனவத் சுக்க துக்கி, கழுகு பறவை வந்து இந்த கழுகுடைய கழுகு வந்து நீங்கள் காட்டில் பார்த்தீங்கன்னா பிணங்களை தின்னும். எந்த இடத்துல பிணங்கள் இருக்கோ, பிணங்கள்னா மனித பிணங்கள் இல்லை, வேற பிணங்கள் எந்த இடத்துல பிணங்கள் இருக்கோ அந்த கழுகுக்கு அவ்வளோ சந்தோஷம் வரும் அதை பார்த்து, அது போய் பார்த்து பார்த்து சாப்பிடும் அதை. ஸோ சுக்கி துக்கி, சம்டைம்ஸ் சுகத்தில் இருக்கும், சம்டைம்ஸ் அதற்கு அந்த பிணம் கிடைக்கலன்னா, அந்த மாஸ் அந்த மீட்டு கிடைக்கலன்னா அதுக்கு துக்கம் ஏற்படும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்கும், நம்ம வாழ்க்கையில் விஷயங்களை தேடுறோம், ஸ்பர்ஷம் தேடுறோம். ஸ்பர்ஷம் நல்ல ஒரு சாஃப்டான பெட்டு தேவை, நான் உட்கார்றதுக்கு மெதுவான ஆசனம் தேவை, கருங்கல் மாதிரி இருந்தால் அந்த இடத்துல நான் உட்கார மாட்டேன். எனக்கு வந்து சாஃப்ட் பெட்டு தேவை. அது மாதிரி ஸ்பர்ஷம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டாக ஒரு ஆண் மகனுக்கு பெண் மகளின் ஸ்பர்ஷம் பிடிக்கும். பெண்ணுக்கு வந்து சக்தியுடைய ஆணுடைய ஸ்பர்ஷம் பிடிக்கும். இந்த மாதிரி ஸ்பர்ஷத்துக்கு நம்ம வந்து அட்ராக்ட் ஆகும். அதே மாதிரி கண்ணால் வந்து விதவிதமான டெக்கரேஷன் பார்க்குறது, அழகான பெண்களோட ஃபோட்டோ பார்க்குறது, பெண்களுக்கு ஆண்களோட ஃபோட்டோ பார்க்குறது, இதெல்லாம் பிடிக்கும். ஸோ நம்மளும் இந்த விஷயங்களுக்கு நம்ம அடிமையாகி சில சமயம் விஷயங்கள் கிடைக்கும் பொழுது சுகமாகும். சாப்பிட்றதுக்கு ருசியாக ரசகுல்லா கிடைக்கிறது, ருசியாக உட்கார்ந்த இடத்துல இப்போ குளிர் 5 டிகிரி ஆசிரமத்தில் இருக்கேன், இந்த இடத்துல 5 டிகிரி ஆசிரமத்தில் யாராவது டீ பண்ணி கொடுத்தாங்கன்னா சுகமாக டீ குடிச்சிட்டு பஜ்ஜி, நேற்று ஈவினிங் சாயங்காலம் குருநாதர் வந்து எல்லார்ட்டும் ரொம்ப குளிராக இருக்குது, சரி எல்லாருக்கும் டீயும் பஜ்ஜியும் பண்ணி கொடுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் டீ பஜ்ஜி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ சுகமாக உட்கார்ந்து ஆஹா யாரோ பண்ணி கொடுக்குறாங்க, 5 டிகிரியில் நம்ம டீ குடிக்கிறோம், பஜ்ஜி சாப்பிட்றோன்னா அப்படி ஒரு சுகம் வருது பாருங்களேன். ஸோ சுகம், அந்த சுகம் இல்லாத பொழுது துக்கம் ஏற்படும். ஆஹா நமக்கு அது கிடைக்க வேண்டியது கிடைக்கலையே, துக்கம் ஏற்படும். மற்ற எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு, நம்ம லேட்டாக வரோம் ஆசிரமத்துக்குள்ளே தீந்துருச்சுன்னா துக்கம் வரும். ஸோ விஷயத்துக்காக எப்படி அந்த சேனவத் அந்த பறவை எப்படி சுக துக்கத்திற்காக அலையிறதோ, அந்த அந்த மீட்டுக்காக அலையிறதோ, அந்த மாதிரி நம்மளும் அலையிறோம். பட் ஆனால் அது இல்லை இங்கே உபதேசம். உபதேசம் என்ன? சுகி தியாக வியோகாபியாம். தியாகம், இதுக்குள்ள ஒரு சீக்கிரம் சொல்றாரு. கழுகு வந்து இந்த இதை எடுத்துட்டு போகிறது, பறக்கிறது, அந்த போய் காட்டில் உட்கார்றது, அந்த இடத்துல ஒரு மானோ ஏதோ செத்து கிடக்கு, அதுலேருந்து அது அந்த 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 மாமிசத்தை பிச்சு எடுத்துட்டு பறக்கிறது. அந்த கழுகு போய் பிச்சு எடுக்கும்பொழுதே மற்ற இன்னொரு ஒரு பெரிய கழுகோ இல்லாட்டி அதோடைய பெரிய இருக்கிற வல்ச்சர் மாதிரி பெரிய பெரிய ஆளடி உயரத்துக்கு இருக்கும். அந்த பறவை வந்து இதை கொத்தும், இது நீ எடுக்காத, இது என்னோடதுன்னு சொல்லிட்டு சண்டை போடும். ஸோ அப்போ அந்த கழுகு என்ன பண்ணணும்? அந்த கழுகு வந்து என்னோட ஒரு சக்தி வாய்ந்த பறவை இருக்குது, அந்த பறவைகிட்ட நான் இந்த மாமிசத்தை விடலைன்னா அந்த மாமிசம் அந்த பறவை கோவத்தில் என்ன அடிச்சிரும்னு சொல்லிட்டு அந்த மாமிசத்தை விட்டு ஓடிடும். அப்படி சப்போஸ் ஓடலைன்னா அந்த இடத்துல இறந்துடும், அது அடித்து தின்னுடும், அது அதை கொன்னுடும், திங்காது, அதை கொன்னுடும் அது. ஸோ அந்த மாதிரி இப்போ கபிலர் சொல்கிறாரு, ஒரு பறவை மாமிசத்தை வந்து விட்ட பிறகு சுகம் அடையிறது. அந்த மாதிரி நீயும் வாழ்க்கையில் வந்து உன்னுடைய விஷய போகங்களை விட்டுட்டேன்னா, தியாகம் செஞ்சுட்டேன்னா உனக்கு தன்னால் சுகம் வரும். அந்த தியாகம் எப்படி செய்யணும்னா ஃபோர்ஸ்ஃபுல்லாக செய்யக்கூடாது. அந்த பெரிய பறவை வந்ததுனால இது வந்து விட்டு ஓடுறது பாருங்களேன், இதுக்கு துக்கம் தான் கிடைக்கும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் சூழ்நிலை அமைவதற்கு முன்னால் பெத்த பையன் அம்மா அப்பாவை வீட்டை விட்டு அடித்து துரத்துருவான். நம்மெல்லாம் சினிமாவில் பார்க்குறோம். அம்மா அப்பாவை வீட்டை விட்டு அடித்து துரத்துறதுக்கு முன்னாடியே அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த பையன் என்னை வச்சு காப்பாற்ற மாட்டான், அவங்களே சரிப்பா நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு சொத்தெல்லாம் அவன் பேரில் எழுதி வச்சுட்டு அவங்க காட்டுக்கு போயிடுவாங்க, ஆசிரமத்துக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி நடந்தால் நீயே தியாகம் செஞ்சுட்டு உன்னுடைய ஞானத்தால் தியாகம் செஞ்சுட்டு போனேன்னா உனக்கு சுகம். பையன் நாளைக்கு அம்மா அப்பாவை விரட்டி விட்டானா அம்மா அப்பாவுக்கு துக்கம். அஃப்கோர்ஸ் பையனுக்கு துக்கம் ஏற்படும் அப்புறமா, ஆனால் அம்மா அப்பாவுக்கு அந்த சமயத்தில் என்னுடைய எல்லா சொத்தும் போச்சே. இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். ஒரு எதனா விமல் ஷூட்டிங்ஸாக ஏதோ ஒரு கம்பெனியோடைய முதலாளி 4000 கோடி 10,000 கோடி எழுதி வச்சுட்டார் பையன் மேலே, பையன் துரத்தி விட்டான் அப்பாவை. ஸோ அந்த அந்த பெரிய பறவை வந்து சின்ன பறவைன்ட்டேருந்து மாமிசம் பிடுங்கிறதுக்கு முன்னாடி இது தியாகம் செஞ்சிருத்துனா அதோடைய உயிர் பழைச்சிடும், அது சுகமாக இருக்கும். அந்த மாதிரி உன்னுடைய சூழ்நிலை, உன்னுடைய வாழ்க்கையில் விஷயங்களை தியாகம் நீ ஞானக்கண்களால் தியாகம் செய்து விடு. ஞானத்துடன் தியாகம் செஞ்சுட்டேன்னா நீ சுகம் அடைவாய். இல்லாட்டி ஃபோர்ஸ்ஃபுல்லாக யாராவது தியாகம் செய்ய வச்சாங்கன்னா நீ துக்கம் அடைவ. ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து நம்மளுடைய ப்ராப்பர்ட்டியை பிடுங்கிடுவாங்க. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் பெற்ற பிள்ளைகள் அம்மா அப்பாவுக்கு சேவை செய்வதில்லை. அம்மா அப்பாவை வந்து பார்த்துக்கணுங்கிறது அவங்களுக்கு பாரமாக இருக்குது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில். அதே மாதிரி மருமகளுக்கு மாமனார் மாமியார் மேலே சுகம் இல்லை, இது மரியாதை இல்லை. மருமகளுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து தேர்ட் பார்ட்டியாகவே பார்க்குறாங்க. இதெல்லாம் வேதத்திற்கு விரோதமானது. ஸோ அதை என்ன சொல்கிறாருன்னா, ஃபோர்ஸ்ஃபுல்லாக இந்த மாதிரி சுச்சுவேஷன் வீட்டில் துவேஷம் நடக்கும்போது என்ன ஆகும்னா ஃபோர்ஸ்ஃபுல் சுச்சுவேஷன் வரும். இல்லாட்டி அப்பா வந்து ரொம்ப பதவியில் இருக்கிறவர், மினிஸ்டராக இருக்காருன்னா பையனையும் மருமகளையும் வீட்டை விட்டு துரத்துருவார். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, நம்ம பார்க்குறோம், நம்ம கேள்விப்படுறோம், அக்கம் பக்கத்தில் பேப்பரில் படிக்கிறோம். ஸோ அதனால் என்ன சொல்கிறாரு கபில முனிவர், விவேகம் வந்துருத்துனா ஞான கண்களுடன் உன்னுடைய சுகத்தை தியாகம் செய்து விடு. நீ ஏன் தியாகம் செஞ்சிட்டேன்னா உனக்கு எப்பொழுதுமே சுகம், இது எனக்கு வேண்டாம். அதுக்கு அடுத்த சூத்திரத்தில் ஒரு உதாரணம் சொல்கிறாரு. அஹிர் நில் வயினிவத், பாம்பு வந்து தன்னுடைய தோல், பாம்போட உடம்போட பார்ட் அது தோல், அது உடம்போடைய பார்ட்டாக தோல் இருந்தாலும் அந்த தோலை வந்து உரிச்ச பிறகு அந்த பாம்பு சுகம் அடையும். அந்த தோல் முத்தின பிறகு அது ரொம்ப துடிக்கும் அந்த தோலை உரிக்கிறதுக்கு. அந்த பாம்பு தோலை உரிச்ச உடனே நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா, வீடியோவில் எங்கேயா பார்த்துருந்தீங்கன்னா, அந்த தோலை வந்து உரிச்ச உடனே செம்ம ஸ்பீடில் ஓடும், அதுக்கு சுகம் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து நீயும் வந்து உன்னுடைய போகத்தை, நீ எது மேலே இவ்வளோ பற்று வச்சிருக்கியோ, உன்னுடைய பிள்ளை மேலே பற்று வச்சிருக்க, அம்மா அப்பா மேலே பற்று வச்சிருக்க, புருஷன் மேலே பற்று வச்சிருக்க, பெண்டாட்டி மேலே பற்று வச்சிருக்க, உன்னுடைய உன்னுடைய சொத்து மேலே பற்று வச்சிருக்க, இதெல்லாம் நீயே தியாகத்தின் மனப்பான்மைக்கு வந்து அது இருந்தாலும் எனக்கு ப்ராப்ளம் இல்லை, சென்றாலும் ப்ராப்ளம் இல்லைங்கிற சுச்சுவேஷனில் இருந்தால் ஓகே. ஆனால் இறைவன் நேரம் வரும்பொழுது அதை பிடுங்கி விட்டான் என்றால் நீ துக்கம் அடைவாய். ஸோ அதனால் விவேகம் அடைந்த வியக்தி, அந்த நபர் என்ன பண்ணோம், விவேகம் அடைந்து விட்டால் தியாகம் செய்ய வேண்டும். தியாகம் செய்வதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். பேங்க்கில் பணம் இருக்குது 10 லட்ச ரூபா, ரெடியாக இருக்கணும். என் பையன் நாளைக்கு பிடுங்கிடுவான் அதை அப்படிங்கிற உனக்குள்ள அந்த கண்ணோட்டம் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். என் பையன் அதை பிடுங்கிடுவான், அது என்னோடது கிடையாது. எனக்கு வயசான பிறகு என் பையன் வந்து அதை பிடுங்கிட்டு என்னை வீட்டில் வச்சுப்பானா இல்லாட்டி வெளில அனுப்பிச்சிடானா கூட தெரியாது.
ஸோ நீ மென்டலாக ப்ரிப்பேர்ட் ஆகி அதை ஆல்ரெடி தியாகம் செஞ்சுட்டுன்னு வச்சுக்கோயேன். ஏற்கனவே பையனை கூப்பிட்டு இந்தாப்பா 10 லட்ச ரூபா என்கிட்ட இருக்க வச்சுக்கோன்னா, அவன் மேபி அவன் வாய்ஸ் கூட அவனுக்கு நன்றி உணர்ச்சியாக இருப்பான் அப்பாவுக்கு. இந்த மாதிரி கூட நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது என்னுடையது என்னுடையதுன்னு நீ வச்சிருந்தேன்னா ஒன்று பையன் பிடுங்கிடுவான், இல்லை மருமக பிடுங்கிடுவா, இல்லை பொண்டாட்டி கிட்ட இந்த கேஸ் போட்டு இந்த நடந்தது பாருங்களேன், சுபாஷ் ஒரு தற்கொலை பண்ணியிருந்தார் அந்த பையன் 34 வயசு பையன். ஸோ இப்போ பொண்டாட்டி வந்து திருடி திருடி புருஷனுடைய சொத்தை திருடுறா. தியாக மனப்பான்மை முன்னாடியே புருஷனுக்கு இருந்ததுன்னா அவனுக்கு அவ்வளோ இம்பேக்ட் ஆகாது. சரி டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருந்திருப்பான், அதை தற்கொலை வரைக்கும் போயிட்டுருக்க மாட்டான். ஸோ இது தியாகம் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். அதனால தான் வந்து தினசரி அக்னிஹோத்திரம் செய்யும்பொழுது இதம் அக்னயே இதன் நமம இதன் சோமாயே இதன் நமம அப்படிங்கிற இதன் நமமங்கிற விஷயத்தை இறைவன் சொல்ல சொல்கிறாரு. இது உன்னுடையது அல்ல, இது என்னுடையது, இந்த உலகம் உன்னுடையது அல்ல, இந்த உலகம் என்னுடையது. எப்பொழுதுமே எந்த சுச்சுவேஷன்லையும் தியாகத்தை வளர்த்துக்கொள். தியாகம் செஞ்சால், நீ தியாகம் செய்யறதுக்கு தயாராக இருந்தால் உங்ககிட்டன்னு சுகத்தை வரதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. உனக்கு சுகம் வரதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா உனக்குள்ள தியாகம் இருக்குது. அப்படி தியாகம் இல்லாமல் உனக்குள்ள போகம் இருந்தால் உனக்கு துக்கம் வருவதை யாராலையும் தடுக்க முடியாது. இறைவனே நினைத்தாலும் உனக்கு துக்கத்தை தடுக்க முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப சீக்கிரட்டான சூத்திரம் இது. ஷேனவத் சுக்க துக்கி தியாக வியோக. வியோகம்னா வந்து பிரியறது. ஒன்று யோகம், யோகம்னா வந்து ஜாயினிங், வியோகம்னா செப்பரேட்டிங். ஸோ தியாக வியோகம். வியோகம்னா யாராவது பிடுங்கிட்டாங்க, நீயே தியாகம் செஞ்சுட்டா நல்லது. யாராவது பிடுங்கிட்டாங்கன்னா உனக்கு துக்கம் தான் மிஞ்சும். அந்த பறவைக்கு ஞானம் இல்லை. அந்த பறவை கூட சில சமயம் ஞானம் வந்து அந்தந்த மாமிசத்தை விட்டு ஓடிடும். ஏன்னா பெரிய பறவை அடித்து தின்னுடும்னு அதுக்கு தெரியும், அது மாமிசத்தை விட்டு ஓடிடும். அந்த பறவை வந்து அஜ்ஞானி. ஆனால் நீ பறவை மாதிரி இருக்காத, நீ ஞானியாக மாறு. நீ உன்னுடைய செப்பரேஷன் வருவதற்கு முன்னாலே தியாகம் செஞ்சிரு. எங்கள் குருநாதர் சொல்வார், ஸ்ரீராமர் ஸ்ரீகிருஷ்ணர் மாதிரி அந்த காலத்தில் வந்து திருமணம் ஆவதற்கு முன்னால் கிரகஸ்தாசிரமம் நாளைக்கு கல்யாணம் ஆக போகிறதுனா திருமணம் ஆகிறதுக்கு முன்னாலேயே மனைவி ஆத்மா தன்னுடைய ஆத்மாவால் புருஷனை வந்து தியாகம் செஞ்சிருவா. மனைவி புருஷன் மேலே மோகம் வச்சுக்க மாட்டா, அன்பு வச்சுப்பா, காதல் இருக்கும், பாசம் இருக்கும், ஆனால் மோகம் இருக்காது. அதே மாதிரி தான் புருஷனுக்கு, ஏன்னா வேத ஞானம்னால புருஷனுக்கும் தெரியும் இது என்னுடைய மனைவி, கர்த்தவிய கர்மம், பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும், கிரகஸ்தாசிரமத்தை நல்லா நடக்கணும். ஆனால் தியாக மனப்பான்மை, மோகம் இருக்காது, அட்டாச்மெண்ட் இருக்காது, பாசம் இருக்கும், உண்மையான அன்பு இருக்கும், தூய்மையான அன்பு இருக்கும். ஆனால் அந்த இடத்துல மோகம், அட்டாச்மெண்ட் இருக்காது. அட்டாச்மெண்ட் இருந்தால் என்னாகும்? அட்டாச்மெண்ட் இருந்தால் நம்ம 100% அதர்ம காரியம் பண்ணுவோம், 100% நம்ம அநியாயம் பண்ணுவோம். என்னுடைய பொண்ணுக்கு இப்போ சப்போஸ் நான் பெரிய பொசிஷனில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் கவர்மெண்ட்டில், என்னுடைய பொண்ணோ பையனோ யாராவது தப்பு பண்ணிட்டா 100% நான் என்னுடைய பவர் யூஸ் பண்ணி அவங்கள காப்பாற்றுவேன். அதர்மம், நியாயம் பண்ண மாட்டேன். நான் கவர்மெண்ட்டில் இருக்கேன், என் பையன் வேறு ஒரு பொண்ணை கெடுத்துட்டான், அப்போ நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய பவர் யூஸ் பண்ணி அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களை அமுக்குவேன். பணம் கொடுத்து போலீஸ் மூலமாக டார்ச்சர் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணுவேன். ஏன்னா என்கிட்ட பவர் இருக்குது, அட்டாச்மெண்ட் எனக்கு பையனோட. நான் சப்போஸ் வேத ஞானியாக இருந்தால் என்ன பண்ணுவேன், பையனை அடித்து அடித்து காலி பண்ணி ஜெயிலில் போடுவேன், அவனை தூக்கில் போடுன்னு, உயிரோட எரிச்சிடு அவனை அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து வேத ஞானியோட பார்வை. ஆனால் அநியாயம் பண்ணுறவன் எப்படி இருப்பான், மோகத்தில் இருக்கிறவன் எப்படி இருப்பான், தியாகம் செய்யாதவன் எப்படி இருப்பான்னா, தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றுவதற்காக அவன் செஞ்ச பாவம் அநியாயமான பாவம், ஆனால் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிட்டான். ஆனாலும் எனக்கு மோகம் பையன் மேலே, ஸோ அந்த பையனை நான் எப்படி இருந்தாலும் காப்பாற்றுவேன், அநியாயம் பண்ணுவேன், அதர்மம் பண்ணுவேன். ஸோ அதனால் தியாகத்தில் நம்ம இருந்தால் எப்பொழுதுமே தர்மம் பண்ணுவோம், தியாகத்தில் நம்ம இருந்தால் எப்பொழுதுமே நியாயம் பண்ணுவோம், தியாகத்தில் இருந்தால் எப்பொழுதுமே நம்ம இறைவனுக்கு பயப்படுவோம். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து இறைவன் நம்ம தலையில் அடித்து உட்காத்தி வைப்பார். ஒரு ஸ்டேஜில் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணுவோம். இறைவன் வந்து ஹிந்தியில் சொல்லுவாங்க ஜபர்தஸ்தி சீன் லேகா, கம்பல்ஷனாக இறைவன் அதை நம்மக்கிட்ட எடுத்துன்னு போட்டிடுவார். ஸோ அதனால் தியாகம் ரொம்ப முக்கியம். இது வந்து கபிலர் சொல்கிற விவேக ஞானம். இது சாமானியப்பட்ட மனிதர்களுக்கான விஷயங்களுக்கு கிடையாது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது சாமானிய மனிதர்களுக்கான வீடியோ கிடையாது. இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து வைராக்கியம், விவேகம், வாழ்க்கையில் தியாக மனப்பான்மை முக்கியம், வாழ்க்கையில் வந்து வைராக்கியம் முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்புறவங்களுக்காக இந்த வீடியோஸ்லாம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.